நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது, அதை எண்ணி நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுவரைக்கும் நம்ம பயிற்சிகள் பார்த்தோம், மாத ராசி பலன்கள் பார்த்தோம், நம்முடைய ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கக்கூடியது அப்படின்னு. ஆனால் இதையெல்லாம் கடந்து நமக்கு தற்போது இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கிறது, இதிலிருந்து விடிவு காலம் கிடைக்குமா, எப்படி கிடைக்கும், எப்போது கிடைக்கும்? இப்போ நமக்கு அதிகமாக நாம் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறது சனியினுடைய திசை, அதாவது சனியினுடைய இருப்பு, சனியினுடைய ஆட்டம் அப்படின்னு சொல்லலாம். விடிவு எப்போது? ஏன்னா இப்போது ரிஷபராசிக்காரர்ல நமக்கு 7, 8, 9, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார், கும்பத்தில் இருக்கார். அந்த சனி நமக்கு எந்த விதமான, ஏன்னா அடுத்த 6 மாதத்திற்கு எப்படி இருக்கும்? ஏன்னா மார்ச் 30, 29, 30 சனியினுடைய பெயர்ச்சி இருக்குது. கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார், அதாவது நமக்கு 11ஆம் வீட்டுக்கு போகிறார். 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நமக்கு இந்த 6 மாதத்திற்கு என்னென்ன ஏற்றங்கள் தருவார் சார்? விடிவு எப்போ சார் வரும்? இப்படி சில சில சின்ன சின்ன பெரிய அவஸ்தைன்னு ஒன்றும் இல்லை, ஆனால் சின்ன சின்ன அவஸ்தை வந்துட்டே இருக்குது, ரிலீஃபே கிடைக்காம இருக்குது, மனசு எப்பயுமே நிம்மதி இல்லாமல் இருக்குது. இப்படியே தான் போயின்னு இருக்குமா, இல்லது இதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா? ஏன்னா சனி நம்ம 3 நட்சத்திரத்துக்கு பார்க்குறோம். ரிஷபத்தில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம். இந்த 3 நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாகவும் பார்க்கலாம். முதல்ல சாதாரணமாக பார்த்துட்டு அதற்கப்புறம் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த சனியினுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? 3ஆம் பார்வையாக நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார். அடுத்தது 7ஆம் பார்வையாக நம்முடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். நம்முடைய 7, 8, 9, 10, 7ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். இந்த 3 பார்வைகள், இதற்கோடு இப்போது இருக்கக்கூடிய குரு, ராகு இவர்களை வைத்து நாம் பார்க்கிற போது நம்முடைய 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால ஒரு சில செலவினங்கள் நமக்கு அதிகமாக இருக்கும். செவ்வாயினுடைய வீடு, மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம்.
அந்த இடம் சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம், அதே சனி நீச்சம் பெறக்கூடியது ஒரு இடம். இதையும் நம்ம எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு பார்க்குற போது நம்முடைய 4ஆம் வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்குற சில சில தடங்கள் வந்துட்டே இருக்கும். நமக்கு ஒன்று வீடு மாறணும்னாலோ அல்லது வீடு வாங்கணும்னாலோ அட்லீஸ்ட் லோனுக்கு போகிறது கூட இன்னைக்கு தரேன்னு சொல்லிருப்பான், இல்லை சார் மேனேஜர் வரல, சைன் பண்ணல, நாளைக்கு வாங்க, இப்படி இழுத்தடிக்கக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு கிடைச்சிருக்கும், வந்திருக்கும். சரி, இதெல்லாம் எப்படி நிவர்த்தி பண்ணுறது? இந்த 6 மாதம் இப்படியே தான் இருக்குமானா நிச்சயம் இப்படி தான் இருக்கும். பெரிய மாற்றம் வந்துடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சின்னதாக ஏதாவது மாற்றம் வரத்துக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அது எப்படி சார் மாற்றம் வரும் அப்படின்னா, ஏன்னா குரு நமக்கு இப்போ நம்முடைய வீட்டில் இருக்கார், ரிஷபத்தில் குரு இருக்கார். அதனால் நிச்சயமாக கொஞ்சம் ஏற்றம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நீ 2 மாதங்களில் ஏற்றம் தெரிஞ்சிருக்கும், அந்த ரிலீஃப் தெரிஞ்சிருக்கும். அடுத்தது நம்முடைய 10ஆம் வீட்டை 11, 12 10ஆம் வீட்டை சனி 10ஆம் பார்வையா, 7ஆம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் நான் சொன்னால் கேட்குறதில்ல சார், என்ன பிரச்சனை, சின்ன விஷயம்தான் திடீர்னு என்னமோ ஃப்ளாரப் ஆகிடுறது அப்படின்னு நினைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. விட்டு கொடுத்து போபவர்களுக்கு, எதையாக இருந்தாலும் தொடச்சி விட்டு போபவர்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான், இல்லைன்னு இல்லை, அவர்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும். நம்ம சுறுசுறுன்னு கோபம் வந்ததுன்னா அதனுடைய பலன் நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். இது இங்கே மட்டும் கோபம் வருதில்லை சார், வண்டியில் போனாலே எவனாவது குறுக்க வந்தால் எனக்கு கோபம் வருது, உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். யாரோ செய்கிற தப்புக்கு நாம ஏன் சார் பொறுப்பாகணும் அப்படின்னா, அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. சனியனுடைய பார்வை அப்படித்தான் இருக்குது. 4ஆம் வீட்டையும் பார்க்குறார், 7ஆம் வீட்டையும் பார்க்குறார், நம்முடைய 12ஆம் வீட்டையும் பார்க்குறார். அதனால் சனி இந்த 6 மாதத்திற்கு இப்படித்தான் இருப்பார். சரி, ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும்? நம்ம ஏன் இதை ஸ்பெஷலாக பார்க்குறோன்னா, சாதாரணமாக எல்லாரும் சொல்லக்கூடிய ஜோசியர்கள் சொல்லக்கூடியது இப்போ சனி இந்த பார்வையை பார்க்குறார், இப்போ எப்படி இருக்கும் அப்படி தான் சொல்லுவார்கள். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்பொழுது நமக்கு நடக்கக்கூடிய தசை என்ன? இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய தசை ஆரம்பமாக இருந்தாலும் கிட்டத்தட்ட 25லேருந்து 65 வயசு வரைக்கும் நாம் கணக்கிடக்கூடிய இந்த 40 வருடங்கள் இருக்கக்கூடிய நமக்கு மெயினாக இருக்கக்கூடியது ராகு திசை, குரு திசை, சனி திசை. இந்த 3 திசைக்குள்ளே தான் நாம் இருப்போம். ஸோ இப்படி இந்த 3 திசையில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த சனி எப்படி இருக்கும், 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி எப்படி இருக்குங்கிறத நாம் பார்க்க போகிறோம். அதனால் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அடுத்தவங்ககிட்ட. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுக்கு வேண்டிய கமெண்ட்டை போடுங்க. என்னால் அந்த கமெண்ட்டை வாசிக்க முடியும். நான் வேறொரு காணொலியில் அதற்குரிய பலனை நான் சொல்கிறேன். ஏன்னா பலவிதமான பிரச்சனைகள் எனக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாம் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உடனே என்னால் பதில் சொல்ல முடியலன்னாலும், உடனே நான் வந்து அதற்கு தீர்வு சொல்ல முடியலன்னாலும் அடுத்த வரக்கூடிய காணொலிகளில் நிச்சயமாக அதற்கு நான் விடை சொல்லுவேன். கவலைப்படாதீங்க. இப்போது கிருத்திகை நட்சத்திர ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு ராகு திசையாக இருந்ததுன்னா, ராகு நமக்கு 11ஆம் வீட்டில் இருக்கார். நம்முடைய வீட்டை, அதாவது ரிஷபத்தை மூன்றாம் பார்வையாக பார்த்துட்டே இருக்கார். இந்த ராகு திசையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப எந்த இடத்துல பணம் போட்டாலும் நாம் 10% போட்டோம்னா அது 9% ஆகிடுது சார். ஒன்றும் இல்லை, ஒரு பேங்க்கில் போடுறேன் போயிடுறது, 12% வரும்னு நினச்சிட்டு வேற ஒரு இடத்துக்கு போடுறேன் அது 11% ஆக்கிட்டாங்க சார். சரி, இதெல்லாம் வேண்டாம், மியூச்சுவல் ஃபண்டில் போடுவோம் அல்லது ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுவோம்னா இன்வெஸ்ட் பண்ணி இப்போ 2-3 மாதம் ரொம்ப படுத்து போச்சு சார் ஷேர். ராகு திசையில் இருப்பவர்களுக்கு வாலட்டைலாக தான் சார் இருக்கும் இந்த வரக்கூடிய மாதங்கள். அடுத்த 6 மாதங்களும் அப்படி தான் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சரி, குரு திசையில் இருப்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, குரு இப்போ நம்ம வீட்டில் இருக்கார், அதுவும் 8ஆம் வீட்டுக்குடையவன். அதனால் 8ஆம் வீட்டுக்குடையவன் 11ஆம் வீட்டுக்குடையவன் அப்படின்னாலும் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் சனிக்கும் குருவுக்கும் ஆகாது, சனிக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது, சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது, இப்படியெல்லாம் சொல்பவர்கள் உண்டு. அதெல்லாம் நம்ம தனியாக தள்ளி வச்சிருவோம். ஏன்னா ஏன் அதை தள்ளி வைக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருவர்கள் இருப்பிடமும் இருக்குது சார். 8ஆம் வீட்டுக்குடையவன் 12ஆம் வீட்டில் இருந்தாலும், 8ஆம் வீட்டுக்குடையவன் 3ஆம் வீட்டில் இருந்தாலும், அல்லது பார்வையில் இருந்தாலும், இதெல்லாம் பலவிதமான பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குது. அப்படிங்கிறதுனால அவைகளையெல்லாம் நாம் கணக்கில் கொண்டோமே ஆனால் குரு தசை நடக்கக்கூடியவர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ரிஷபராசிக்காரர்களுக்கு, ஏன்னா அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இதே குரு திசை உண்டு. அந்த குரு திசை நடக்கிற போது ரோஹிணி நட்சத்திரமாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாகத்தான் இந்த 6 மாதம் அமைந்திருக்கிறது. சனியினுடைய பார்வை செலவுகளை கொடுத்தாலும் அந்த செலவுகளுக்கான வரவை நமக்கு குரு அளித்து கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒரு இடத்துல இருந்து லோன் போட்டாலும் நமக்கு பைசா கொடுத்துருவார் சார். அந்த லோனாக இருந்தாலுமே நம்ம பின்னாடி கட்டக்கூடியதுதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பைசா நமக்கு புரளக்கூடியதாகத்தான் அவர் ஏற்பாடு செய்து விடுவார். இந்த 6 மாதம் கவலைப்படாதீங்க. டிரான்ஸ்ஃபர் வேணும்னு கிடைப்பவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ஆனாலும் நாம் முயற்சி எடுக்கணும். வீண் முயற்சி வீணாகாது. அதாவது வீண் முயற்சி வீணாக என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல சரி, ஒரு உதாரணத்திற்கு இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு நம்ம வெளிநாடு போனோம் அப்படின்னா இன்னைக்கே அதற்கான முயற்சிகளை எடுத்து வைக்க வேண்டும். இப்போ நினைக்கிறது இப்போ எதுக்கு சார் முயற்சி அப்படின்னா, தேவையில்லாத முயற்சின்னு நாம் நினைச்சோமே ஆனாலும் அது தேவையான முயற்சி தான். இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி அதற்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நம்மகிட்ட இன்னைக்கு கார் இல்லைன்னாலும் இன்னைக்கு போய் டிரைவிங் கற்றுன்னு வைக்கிறோமா இல்லையா, அந்த மாதிரி தான் அது. ராகு இருக்கிறதுனால நிச்சயமாக ராகுவனுடைய பார்வை இருக்கிறதுனால, குருவினுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால யாராவது வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ண இந்த 6 மாசத்துல அல்லது விசா வாங்கி வைத்தவர்களுக்கு அல்லது டிக்கெட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு, விசா கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு சனியினுடைய கருணை 12ஆம் இருக்கிறதுனால செலவுகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறதுனால நிச்சயமாக நமக்கு அது அமையக்கூடியதாகத்தான் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்தது சனி தசை. இந்த சனி தசை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கும் இருவருக்குமே சேர்த்து சனி தசை இருந்தால் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி தசை எப்படி இருக்கு? ஏன்னா ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் அவர்களுக்கு சந்திரனுடைய தாக்கம், அதில் தான் சந்திரதசையெல்லாம் பிறந்திருப்பார்கள். அவர்களுக்கு சனி இது வந்து 5வது திசையாக இருந்திருக்கும் ரோகிணியில் இருப்பவர்களுக்கு. அதுவே கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 6வது நட்சத்திரமாக 6வது திசையாக இருந்திருக்கும். இந்த 5வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சனி, 6வது தசையாக இருக்கக்கூடிய சனி, இரண்டு பேருமே 5ம் 6ம் இரண்டுமே. ஏன்னா நமக்கு பார்க்குற போது இந்த 1 2 3 4 5 சப்போஸ் கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கு 5 6 இரண்டுமே சனி தான். 5ஆம் வீடும் சனிதான், 6ஆம் வீடும் சனிதான். இப்போ நமக்கு எடுத்துட்டோம்னா 9ஆம் வீடும் சனிதான், 10ஆம் வீடும் சனிதான். 9 லாபஸ்தானாதிபதியும் சனிதான், 10 பிஸ்னஸ், இது இரண்டுமே பூர்வ ஜென்மம் லாபம் எல்லாவற்றையும் கணக்கில் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் சனி உட்கார்ந்து கொண்டு நம்மை ஆட்டி படைக்கிறான் என்றால் பிசினஸ் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ உட்கார்ந்துட்டே வியாபாரம் செய்பவர்களுக்கும், ஹோல்சேல் பிஸ்னஸ் எடுத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டே வியாபாரம் செய்பவர்கள். அதுவே ரீட்டைல் பிஸ்னஸ் அப்படின்னா ரீட்டைல்னு சொல்கிறத விட ஒரு இடத்துக்கு இந்த தள்ளுவண்டியில் இருப்பவர்கள், மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? சனி சிறிதளவு இயக்கத்தையும் தாக்கத்தையும் கொடுத்து நம்மை வழி நடத்துவராகத்தான் இருக்கிறார். அது எப்படி சார் அப்படின்னா, கொஞ்சம் உழைச்சி ரொம்ப உழைப்பை வாங்குறபடி இருக்குது. என்ன சார் ஆஃபீஸ்லேயும் எப்போ கிளம்பினா இன்னும் ஒரு 6 மணி நேரம் இதை மட்டும் முடிச்சுட்டு போ, அதை மட்டும் முடிச்சுட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயும் கிளம்புறதுக்கு மனசே வரல சார், கிளம்புறதுக்கு டைமே இருக்க மாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு கிடுக்குப்பிடி போடுபவனாக தான் சனி இருக்கிறார். இது இந்த 6 மாதத்துக்கு இருக்கும். அதற்கடுத்து நிச்சயமாக ரிலீஃப் கிடைக்கும், கவலையப்படாதீர்கள். அடுத்தது மிருகசீர நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு நிச்சயமாக சனி எந்த விதமான கெடுதலையும் செய்ய மாட்டான், செய்திருக்கவும் மாட்டான். ஆனால் ராகு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு 3ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய ராகு நமக்கு, அதுவும் யாருடைய வீட்டில், குருவினுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிற ராகு, எந்த செயலை நினைச்சாலும் முதல்ல ஒரு சின்ன தடங்கல், அதற்கப்புறம் தான் அந்த செயல் பூர்த்தியாகும். எடுத்த உடனே நம்ம போய் ஒரு வீடு பார்க்கணும், அழகாக இதை விட பெட்டராக இருக்கணும், இப்போ சிங்கிள் பெட்ரூமில் இருக்கோம், டபுள் பெட்ரூம் வீடு பார்க்கணும்னு கீழே இறங்கிச்சவே காலில் அடிபடும். ஆனாலும் அந்த வீடு பார்த்துட்டு வந்தோம்னா நமக்கு அந்த வீடு பிடிக்கும். அதனால் நம்ம சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. ஒரு சின்ன அடிபடுறது, ஒரு சின்ன தடங்கள் வருதுங்கிறதுனால நாம் சோர்ந்து போய் உட்காந்துடக்கூடாது. அந்த தடங்களை கொடுப்பவன் ராகு. அதுவும் ராகு திசையில் இருப்பவர்கள். என்ன ராகு திசைனா கிட்டத்தட்ட அவர்களுக்கு 20 வயசுலேயே ராகு திசை வந்துடும். முதல்ல செவ்வாய் திசை, அடுத்தது ஒரு ராகு திசை 20 வயசில் வந்துடலாம். 20 கிட்டத்தட்ட 7 3 வருஷம் 4 வருஷம் செவ்வாய் திசை இருந்ததுன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ராகு திசை தான் 18 வருஷம் ராகு திசை. அதனால் இந்த ராகு திசை இருப்பவர்களுக்கு அந்த சின்ன சின்ன தடங்கள் வரலாம். அடுத்தது குரு சனி புதன் தான் மேஜர் திசை நம்முடைய மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. அதுவும் இப்போது மேஜராக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்யலாம்னா சனி திசையும் புதன் திசையும் நமக்கு இருக்கிறது. இந்த சனி திசை அல்லது புதன் திசையில் இருப்பவர்கள் மிகவும் அதாவது ரொம்ப புத்தி கூர்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. புதன் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறது பார்த்துட்டு அப்படிப்பட்ட சூழ்நிலை புதன் நல்ல இடத்துல இருந்தார்னா நமக்கு நிச்சயமாக நல்லதை செய்யக்கூடியவர்களாக, ஞானத்தை கொடுக்கக்கூடியவராகத்தான் புதன் இருக்கிறார். ஏன்னா சனி நமக்கு கெடுக்க மாட்டார். இந்த 19 வருஷம் சனி இசை இருந்தாலுமே, சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலுமே அந்த சனி இசை மேஜர் ஒரு இம்பேக்டை நிச்சயமாக கொடுத்துருக்க மாட்டார். மேஜர் இம்பேக்ட்னா உதாரணத்திற்கு நமக்கு பிரிவு இருந்திருக்கும், அந்த பிரிவை கொடுத்துருப்பார். அந்த பிரிவு மூலியமாக பண வரவு இருக்கும். சார் நான் டிரான்ஸ்ஃபரில் வெளிநாடு போயிட்டேன் அப்படின்னா அந்த வெளிநாடு போகிறது பிரிவு தான். அந்த பிரிவு கவலையை கொடுத்தாலுமே கூடவே பணம் அதிகமாக வரக்கூடியதாக கொடுத்துருப்பார். சார் பிரிவே இல்லை, நான் வீட்லேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னாலும் ஒரு இழப்பு, நான் செஞ்ச பிஸ்னஸ் லாஸ் ஆகிடுது அப்படின்னா அந்த பிஸ்னஸ் லாஸாக இருந்தாலுமே வேற ஒரு இடத்துல நம்ம அந்த பிஸ்னஸ் லாஸை பணத்தை போட்டு வச்சுருப்போம். அந்த பணம் அடுத்த 2 வருடங்களில் 3 வருடங்களில் நமக்கு இரட்டிப்பாகி 3 மடங்கே நமக்கு பலனை தரும். வந்தபோது நமக்கு காட்டுறதுக்கு அது லாஸ் மாதிரி தோன்றினாலும் நிச்சயமாக அது ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாகத்தான் அந்த சனி இசை அமைந்திருக்கும். மூன்றாவது, இப்போ நம்ம வந்து எனக்கு என்ன சார் செலவு, மாதம் மாதம் 25,000 ரூபா நான் கட்டின்னு இருக்கேன் சார், லோன் கட்டின்னு இருக்கேன் வீட்டுக்காக அப்படின்னு சொன்னாலுமே அந்த வீடு அடுத்த 15 வருஷத்துக்குள்ளே நமக்கு சொந்தமாயிடும். இன்றைக்கி நம்ம செலவு பண்ணுறோம் சனியினுடைய தாக்கத்தினால அப்படின்னாலும் அந்த வீடு நமக்கு அடுத்த 15 வருஷத்தில் வீடு சொந்தமாயிடும். அதனால் இப்படிப்பட்ட செலவுகளை சனி நமக்கு கொடுத்தாலும் அந்த செலவுகள் நமக்கு நன்மையை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. இதுதான் ரிஷபராசி. இந்த 6 மாதம், கடந்த 2 வருடங்கள் இருந்தாலுமே இந்த 6 மாதமும் இப்படித்தான் இருக்கும். இதை தான் நாம் எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு அடுத்து சனியினுடைய பெயர்ச்சி இருக்கு. சனியினுடைய பெயர்ச்சிக்கு முன்னாடி இந்த 6 மாதங்கள், இப்படி இருக்கக்கூடிய 6 மாதங்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும். சரி சார், சின்ன சின்ன சங்கடங்கள் வருது, பிரச்சனைகள் வருது, நம்ம கர்மா இருக்கு, இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? என்ன பண்ணினா கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்கும். நான் ரிலீஃப் சொல்கிறேன், ஆனால் இது வந்து பெரிய ரிலீஃப் கிடையாது. ஏன்னா கர்மா நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா பிஸ்னஸில் சேல்ஸ் ஆகத்தான் வேண்டும். சேல்ஸ் வந்து இப்போ 8% இருக்குன்னா அது 20% நம்மளுக்கு லாபத்தை கொடுக்காது. 9% 10% லாபம் வரத்துக்கு சான்சஸ் ஆகுது, அவ்வளோதான். உதாரணத்துக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி தான் சார் வெயிட்டு. இப்போ நாம் 2 பேரை தான் பிடிச்சிக்கணும், சனியையும் குருவையும் தான் பிடிச்சிக்கணும். குரு லக்னத்தில் இருக்கார், ரிஷப லக்னத்தில், ரிஷபராசியில். சனி மெஜாரிட்டி சனியினுடைய திசையில தான் இருப்போம். நாம குரு அல்லது சனியினுடைய திசையில தான் இருப்போம். இப்போ கிட்டத்தட்ட 25-30 வயசுலேருந்து 60 வயசு இருக்கக்கூடியவர்கள். அதனால சனியும் குருவும் நாம் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அடுத்த 6 மாதத்துக்கு நவகிரகத்தை நாம் சுற்றி வர வேண்டும். நவகிரகம் நான் சுற்றி வரேன் சார், சனிக்கிழமைகளை ஏற்றம் தரக்கூடியது. ஈவினிங் 7 to 8 ஏற்றம் தரக்கூடியதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. வேற நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஸ்பெசிஃபிக்காக நமக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். சில பேருக்கு முருகனை பிடிக்கும், சில பேருக்கு அம்பாளை பிடிக்கும், சில பேருக்கு ஐயனாரை பிடிக்கும், சில பேருக்கு பத்ரகாளியை பிடிக்கும், திரௌபதி அம்மனை பிடிக்கும். இப்படி ஒவ்வொருத்தருக்குன்னு ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருக்குது. சில பேருக்கு இது எதுவுமே இல்லை, என்னுடைய அப்பா அம்மா தான் சார் எனக்கு இஷ்ட தெய்வம், அவங்க தான் எனக்கு வாழ்க்கையில் வழிகாட்டினாங்க, வெரி குட்.
இவர்களையெல்லாம் நாம் பிடித்து கொண்டு அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும். வருஷத்துக்கு ஒரு தூரம், 2 வருஷத்துக்கு ஒரு தூரம், எதையாவது ஒன்று. இப்போ அம்மா அப்பாவுக்கு செய்யணும் அப்படின்னா அம்மா அப்பா நம்ம கூடவே இல்லை, பக்கத்தில் இருக்காங்க, ஒரு 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டரில் இருக்காங்க, வெளியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டு இருக்கலாம். ஒரு வேஷ்டி புடவை வாங்கி கொடுக்கறது, அல்லது அவர்களுக்கு பிடித்தமானதை தர்றது அப்படின்னு. அப்படி இல்லை நமக்கு பிடித்தமான குருன்னு இருக்கார். சில பேருக்கு மடாதிபதிகள் இருப்பாங்க, சில பேர் ராகவேந்திர சுவாமி மாதிரி குருக்கள் இருப்பாங்க, அல்லது நமக்கு வழிகாட்டக்கூடிய நம்முடைய ஃப்ரெண்ட்ஸினுடைய அப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு எதையாவது வாங்கி போய் கொடுக்குறது. ஒன்றுமே பிடிக்கல, அவங்கள போய் பார்த்துட்டு வரச்சே ஒரு பூ புஷ்பம் வாங்கிட்டு போயிட்டு ஒரு சாக்லேட் வாங்கி போய் கொடுக்குறது, ஒரு தேன் பாட்டில் வாங்கி போய் கொடுக்குறது. ஏன்னா தேன் ஏன் நான் சொல்கிறேன்னா, இது வந்து ரிஷபம் வந்து சுக்கிரனுடைய வீடு, நமக்கு பலன் தரக்கூடியது சுக்கிரன், சுக்கிரனுடைய வீடு. அதனால் சுக்கிரனுக்கும் சனிக்கும், சில பேர் சுக்கிரனுக்கு சனிக்கும் ஆகாது சார், சுக்கிரன் சனிக்கும் குருவுக்கும் ஆகாது சார், அதெல்லாம் விட்டுருங்க. நமக்கு எது ஆகுன்றதை நாம் பார்த்துக்கலாம், சரியா? அதனால் இந்த சின்ன விஷயங்களை செய்து வாருங்கள். ஒரு பெரிய ஹோமம், யாகம், யஜ்ஞம்லாம் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். சின்ன சின்ன விஷயங்களை செய்து வாருங்கள். நமக்கு நிச்சயமாக ஏற்றம் தரக்கூடியதாக அடுத்த 6 மாதம் உண்டு. அதுவும் 2025 நிச்சயமாக நமக்கு நன்னா இருக்கும். அதை பற்றி காணொலி 24 காணொலி பார்த்துருப்பீங்க, என்னென்ன நடக்கும்னு. 25இல் நாம் என்னென்ன நடக்கும், என்னென்ன எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தனி காணொலி நான் போடுறேன். இப்போ இருக்கக்கூடிய 6 மாதத்தை நாம் செலவு செய்ய வேண்டும் என்றால் ஒரு சின்ன விஷயம் முடிஞ்சதுன்னா, துவாதசி அன்னைக்கு நாம் வீட்டில் எந்த அளவுக்கு கழிகா சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு, சாரி துவாதசி முடியல சார், ஏன்னா துவாதசின்னா என்னன்னு தெரியல அப்படின்னா அமாவாசை. இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு அமாவாசை அன்னைக்கு நிச்சயமாக கீரை கிடைக்கும் சார். முடிஞ்சதுன்னா அகத்திக்கீரை அல்லது பச்சை இலை, இதை எடுத்துன்னு போய் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாடுக்கோ ஒரு கண்ணுக்குட்டிக்கோ கட்டாயம் கொடுத்து விட்டு வாருங்கள். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். சார் எனக்கு அமாவாசைன்னு தெரில, ஆனால் மாதம் மாதம் நட்சத்திரம் வரும்ல, நம்மளுடைய ஸ்டார் பர்த்டே, கிருத்திகையோ ரோகிணியோ மிருகசீர்ஷமோ வரும் இல்லையோ, அன்றைய தினம் காலையிலையோ ஈவினிங்லேயோ இந்த காரியத்தை செய்து வாருங்கள். ஒரு மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு பச்சை, அதுக்கு பிடிச்சது நமக்கு தெரியும். சில பேர் கொடுத்தா வாங்காது, அது வேறு விஷயம். அது பெரிய பெரிய ஆளுங்க சில பேர் கொடுத்தா அந்த மிருகங்கள் வாங்காது. ஆனால் நாம் கொடுத்தோம்னா நிச்சயமாக வாங்கிக் கொள்ளணும், நம்மளுடைய கடமை, நம்மளுடைய கர்மா. அதனால் கட்டாயம் இதை செய்து வாருங்கள். இந்த 6 மாதம் நல்ல விதமாக நமக்கு அமைந்திருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. வேறொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.